ஏனென்றால் தொடர்ந்து நாடு முழுவதும் சிறுபான்மை மக்கள் அவர்கள் சார்ந்திருக்கிற மதத்தை காரணம் காட்டி அவர்கள் தொடர்ந்து குற்றவாளிகளாக, தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுவது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு சிறு சம்பவம் நடைபெற்ற உடனேயே அது முஸ்லிம்கள் தான் செய்திருப்பார்கள் அல்லது இந்த முஸ்லீம் அமைப்பு தான் செய்திருக்கும் என்று எந்த விசாரணைகளும் நடப்பதற்கு முன்பே அந்த சம்பவம் நடந்து சில மணித்துளிகளிலேயே அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக அது வெளியிடப்படுவதும், அதை தொடர்ந்து குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்த ஒரு சமூகம் குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுவதும், தொடர்ந்து பல்வேறு துயரங்களுக்கும் பல்வேறு நெருக்கடிகளுக்கும் முஸ்லிம்கள் வந்து ஆளாகுவதும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இந்த நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் குறிப்பிட்டிருப்பதைப் போல தாங்கள் ஒரு மத மதத்தில் பிறந்திருக்கிறோம் என்கிற காரணத்திற்காக யாரும் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுவிடக் கூடாது என்று அவர்கள் குறிப்பிட குறிப்பிட்டிருப்பதைப் போலவே தொடர்ந்து பல ஆண்டுகளாக முஸ்லிம்கள் இந்த நிலையில் தான் இன்றைக்கு இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் இன்றைக்கு ஒரு மனநிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆஹ் நாம் ஒரு முஸ்லீம் என்கிற காரணத்தினால் உளவுத்துறையால் அல்லது காவல்துறையால் நாம் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறோம் அல்லது குற்றம் சாட்டப்படுகிறோம், முஸ்லீம் இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்கிற உணர்வு சாதாரண ஒரு கூலியாக இருக்கிற ஒரு முஸ்லிம்களுக்கு கூட இன்றைக்கு ஏற்பட்டிருப்பது இது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழல் என்பதை நான் கவனத்தில் கொண்டு வர விரும்புகிறேன்.
இந்த நேரத்தில் எப்படி ஒரு தீர்ப்பு வந்ததை எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி
உண்மையிலே இது வரவேற்கப்படக்கூடிய தீர்ப்பு. இது ஒரு மாநிலத்திற்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பாக இதை நான் பார்க்கவில்லை.
தீர்ப்பாக இருக்கும்.
இது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா மாநிலத்திலேயும் இதே நிலையைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது குஜராத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். இருந்தாலும் இது ஒரு ஒரு தீர்ப்பு, ஒரு நீதிபதியினுடைய கருத்து என்கிற நிலையில் மாத்திரம் இது நின்று விடாமல் இந்த தீர்ப்பு இந்த தேசம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய விவாதத்தை இது உருவாக்க வேண்டும். இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. அந்த விவாதத்தினுடைய முடிவில் தொடர்ந்து பல ஆண்டு காலங்களாக தொடர்ந்து ஒரு குற்ற பரம்பரையாக சித்தரிக்கப்பட்டிருக்கிற ஒரு சமூகத்திற்கு இந்த தீர்ப்பு ஒரு நல்ல ஒரு ஆறுதலை, நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்தும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பை இன்றைக்கு இது ஏற்படுத்தி இருக்கிறது.
ஆஹ் நல்லா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் அதோட வலி என்ன அப்படிங்கிறது தெரியும்.
கண்டிப்பா
ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு தோற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது, என்ன காரணத்தினால இது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு?
பொதுவாகவே ஆஹ் முஸ்லிம்களை குற்றப்படுத்துகிற அல்லது முஸ்லிம்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகிற அமைப்புகள் தொடர்ந்து இந்தியாவில் அது சுதந்திரத்திற்கு முன்பிருந்தே தொடர்ந்து அது உருவாகி நாடு முழுவதும் அது வியாபித்து அது பல்கி பெருகி இருக்கிறது. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இப்ப இந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் பல்வேறு துறைகளிலும் அரசு உயர் பதவிகளிலும் அதிகார மட்டங்களிலும் பரவி இருக்கிறார்கள் என்பதும் தெரிந்த ஒன்று. அதனால்தான் இன்னைக்கு இது போன்ற அமைப்புகளில் தலைமை பதவிகளில் இருப்பவர்கள் யார் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஐபி என்கிற பொறுப்பை வகித்தவர்கள், கர்னல் என்கிற பொறுப்பை வகித்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து இந்த அமைப்புகளில் பொறுப்பில் இருக்கிறார்கள் என்கிற போது அவர்களுடைய சிந்தனை, அவர்கள் எந்த சமூகத்தை வந்து தவறாக சித்தரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ இந்த சிந்தனைகள் தான் இன்றைக்கு பல்வேறு மட்டங்களிலும் இன்றைக்கு ஊடகங்களின் வாயிலாக அல்லது உளவுத்துறையின் மூலமாக, காவல்துறையின் மூலமாக இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்லாமல் இன்றைக்கு ஒரு உலகளாவிய பயங்கரவாதம் என்கிற ஒரு கருத்தாக்கத்தை இன்றைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்றைக்கு உலகம் முழுவதும் இன்றைக்கு அதை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தையும் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளை சார்ந்த உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் அவர்களை பயிற்சி அளிக்கிறார்கள். இந்தியாவுடைய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு அமெரிக்கா பயிற்சி அளிக்கிறது. இந்தியாவுடைய தமிழகத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் இஸ்ரேலுடைய உளவுத்துறை வந்து பயிற்சி அளிக்கிறது என்றால் அவர்கள் என்ன பயிற்சியை கொடுப்பார்கள்? யாரை பயங்கரவாதியாக அவர்களுக்கு படம் பிடித்து காட்டுவார்கள் என்றால், இந்த ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு எதிரான சக்திகள் உருவாக்கி இருக்கிற அந்த சிந்தனையோடு சேர்த்து இன்றைக்கு உலகளாவிய அளவில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முன்வைத்திருக்கிற இந்த சிந்தனையும் ஒன்று சேர்ந்துதான் இது மாதிரியான ஒரு தோற்றத்தை இந்தியாவில் இருக்கிற உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த இந்த இரண்டு நாடுகளும் வந்து சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சி தான் உலகம் முழுவதுமே வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கருத்தை விதைத்திருக்கிறது, அது வளர்ந்திருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
கண்டிப்பா.
கரெக்டா இருக்கு. இப்ப நீங்க அமெரிக்காவை பேசுனதுனால அமெரிக்கா ஒட்டி ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப அமெரிக்க விமான நிலையங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த சோதனை அப்படிங்கிற பெயர்ல நம்ம அப்துல் கலாம் கூட இலக்காகிறார், அதுல நிருபமா ராவ் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஏற்கனவே வந்து வெளியுறவுத்துறையில இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புல இருக்கிறவர்கள் கூட வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
முஸ்லிம் பெயர்கள் இந்த கான் அது போலதான் வந்ததுன்னா ரொம்ப பாதிக்கப்படுறதா சொல்றாங்க.
கண்டிப்பா
அதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
இல்ல, கண்டிப்பாக அமெரிக்கா வந்து ஒரு முஸ்லீம்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதிகளாக, ஒரு உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் மிகுந்த ஒரு சமூகமாக இன்றைக்கு சித்தரித்துக் கொண்டிருக்கிறது. ஆஹ் அமெரிக்காவிற்கு உள்ளே செல்கிற அத்துணை முஸ்லீம்களும் அவர்கள் எவ்வளவு பெரிய பதவிகளில் இருந்தாலும் அவர்கள் வந்து சோதனைக்கு உள்ளாக்கப்படுவதும் அவர்களை ஒரு மிகப்பெரிய தீவிரவாதிகளைப் போல
இல்ல, சோதனை என்கிற பெயர்ல வந்து பெரிய டார்ச்சர் அப்படின்னு சொல்லலாம்.
டார்ச்சர் கண்டிப்பாக.
அதுதான் வந்து
அப்ப இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. இது எந்த விதத்திலும் பாதுகாப்பு என்கிற பெயரினால் ஒரு தனி மனிதனுடைய உரிமையை வந்து மீறப்படுவதையும் அவனுடைய சுயமரியாதை வந்து கேள்விக்குறியாக்கப்படுவதையும் ஒரு காலமும் யாராலையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது உலகத்தில் இருக்கிற நாடுகள், இந்தியாவுடைய முக்கிய அப்துல் கலாமை போன்றவர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், ஷாருக் கான் போன்றவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இந்திய அரசு போன்ற உலகத்துல வந்து ஒரு ஜனநாயக ரீதியான அரசுகள் வந்து இதை வந்து சரியான முறையில் இதை கண்டித்து ஆஹ் இது மாதிரி அமெரிக்கா நடந்து கொள்ளக்கூடாது என்கிற நிர்பந்தத்தை உலக நாடுகளும் ஐக்கிய நாடு சபையும் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஷாருக் கான் போன்ற இப்போ நம்ம தொடர்ச்சியா பேசுறது வந்து பல விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். நீதிமன்றம் வந்து இன்று வந்து இந்த மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்குது. இது நிச்சயமா வரவேற்கக்கூடிய தீர்ப்புங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த நீதிமன்ற தீர்ப்பும் அறிவுறுத்தல்கள் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு நிச்சயமா முற்றுப்புள்ளி வைத்திரும் அப்படின்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக ஆஹ் இந்த தீர்ப்பு மாத்திரமே இந்த பிரச்சனைக்கு தீர்வை தந்துவிடாது.
மாறாக இந்த தீர்ப்பின் மூலமாக ஆட்சியாளர்கள் வந்து இது இந்த பிரச்சனையினுடைய ஆழத்தை வந்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இந்தியாவில் வாழ்கிற ஒரு பெரிய ஒரு சமுதாயம், சிறுபான்மை சமுதாயமாக இருந்தாலும் இன்றைக்கு எண்ணிக்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம்.
பெரிய எண்ணிக்கையிலான ஒரு சமூகம், அதிக சமூகம்,
அவர்கள் தாங்கள் வந்து அநீதம் இழைக்கப்படுகிறோம், தனக்கு எதிராக தங்களுக்கு எதிராக இந்த நாட்டினுடைய காவல்துறையும் உளவுத்துறையும் ஆஹ் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் நம்மை வந்து சித்திரவதைக்கு உள்ளாக்குகிறார்கள், அல்லது அப்பாவிகளாக இருக்கிற நமது சமுதாய இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்கிற இந்த உணர்வு இன்றைக்கு எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் இயக்கங்களை கடந்து கட்சிகளை கடந்து படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்கிற வேறுபாடு இல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்திடத்திலும் இன்றைக்கு பரவி போயிருக்கிறது. இது இந்த தேசத்துல வந்து இது ஒரு நல்ல ஒரு அறிகுறி அல்ல. ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வந்து ஒரு அதிருப்தியான நிலையில் இந்த நாட்டிலே வாழ்வது என்பது இது ஒரு நல்ல செய்தி அல்ல என்பதை இந்த தேசத்தினுடைய ஆட்சியாளர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். தேசம் முழுவதும் மும்பையில் இருக்கிற Tata Institute of Social Science என்கிற ஒரு நிறுவனம் சமீபத்தில் எடுத்திருக்கிற ஒரு ஆய்வினுடைய முடிவு சொல்லுகிற செய்தி என்னவென்று சொன்னால், மகாராஷ்டிராவில் இருக்கிற பல்வேறு சிறைச்சாலைகளுக்கு சென்று அவர்கள் ஆய்வு செய்துவிட்டு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, இந்த நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிற அதே கருத்தை தான் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆயிரக்கணக்கான முஸ்லிம் இளைஞர்கள் அங்கே கைது செய்யப்பட்டு சிறைகளில் இருக்கிறார்கள். அவர்களில் ஆஹ் அவர்கள் முஸ்லிம்கள் என்கிற காரணத்தை தவிர எந்த குற்றப்பின்னணியையும் எங்களால் பார்க்க முடியவில்லை என்கிற செய்தியினை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
அவர்கள் பார்க்க முடியல.
இது மகாராஷ்டிராவில் மாத்திரமல்ல, இதுதான் இன்றைக்கு தேசம் முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முஸ்லீம் அமைப்புகள், நான் எங்களது Social Democratic Party of India S D P I கட்சி கூட அப்பாவிகளை விடுதலை செய், அவர்களை சட்டப்படியில் பிணையில் விடுவி என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு கருத்தரங்குகளையும் பிரச்சார இயக்கங்களையும் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கடந்த மாதம் கூட தமிழக இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு முஸ்லீம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற முஸ்லீம் அமைப்பு வந்து இதை ஒரு கேம்பெயினாக, ஒரு பிரச்சார இயக்கமாகவே எல்லா சமூகத்திலையும் வந்து கொண்டு சென்றார்கள். ஏனென்றால் இது அவ்வளவு பெரிய ஒரு சீரியஸாக சமூகம் முழுவதும் இது பற்றி பேசப்படுகிற ஒரு செய்தியாக இன்றைக்கு இது மாறி போயிருக்கிறது. எனவே அரசும் ஆஹ் நீதிமன்றங்களும் இந்த விஷயத்திலே வந்து அதிக கவனங்களை செலுத்த வேண்டும். இதுல நான் தீர்வாக நான் சொல்வது, இது ஒரு தீர்ப்பாக மாத்திரமல்லாமல் இதில் அப்பாவிகள் கைது செய்யப்படுகிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு சரியான நிவாரணங்கள் கிடைப்பதில்லை. பதினாலு வருட காலம் ஒருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற சிறையிலேயே வைத்துவிட்டு பதினாலு வருடம் கழித்து அவர் விடுதலை செய்யப்படுகிற போது தொலைந்து போன பதினாலு வருட அவருடைய வாழ்க்கையை திருப்பி தருவது யார்?
கடைசியில வந்து அப்பாவிகள் இளம்
எனவே நாங்கள் இதற்கு தீர்வாக சொல்லுகிற சட்ட ரீதியான தீர்வாக நாங்கள் முன்வைக்கிற ஒரு செய்தி என்னவென்றால், ஒன்று, விசாரணை கைதியாக இருக்கிற போதே ஆஹ் அவருக்கு பிணையில் விடுகிற சாதாரண எல்லா கைதிகளுக்கும் இருக்கிற உரிமைகள் இந்த தேசத்துல இந்த குற்ற வழக்குகளில் கைது செய்யப்படுகிற முஸ்லீம் இளைஞர்களுக்கு மறுக்கப்படுகிறது. அது மாற வேண்டும். விசாரணையின் போது அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது ஒன்று. இப்படி பதினாலு வருடம் பதினைந்து வருடம் கழித்து அவர்கள் அப்பாவிகள் என்று விடுதலை செய்கிற போது அவர்கள் அப்பாவிகள் தண்டனையை அனுபவித்திருக்கிறார்கள் என்பதற்கு இழப்பீட்டை அரசு வந்து அவர்களுக்கு வந்து என்ன செய்ய வேண்டும், வழங்க வேண்டும்.
இழப்பீடு வழங்க அது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. கடைசியா ஒரே ஒரு கேள்வி சுருக்கமா முடிச்சுக்கலாம். எப்படின்னா, இது போன்ற இதை தடுக்கிறதற்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, இந்தியாங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜனநாயக நாடுங்கிறது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இது போன்ற சம்பவங்கள் வந்து அதற்கு ஒரு கரைன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல இந்த மாதிரி அப்பாவி இளைஞர்கள் வந்து தீவிரவாதிகள் முத்திரை குத்தப்படுவதற்கு தடுப்பதற்கு ஒரு சின்ன ஆலோசனைகள் ஏதாவது சொல்லுங்க.
இதை தடுப்பதற்கு ஆஹ் அந்தந்த மாநிலங்களில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள், அதே போல மத்தியில் இருக்கக்கூடிய அரசுகள் இதுல உரிய கவனம் செலுத்தி ஆஹ் அந்த காவல்துறையினுடைய அதிகாரிகளுக்கும் உளவுத்துறையினுடைய அதிகாரிகளுக்கும் சரியான வழிகாட்டுதல்களையும் நெறிமுறைகளையும் உருவாக்க வேண்டும்.
கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த மாதிரி வேணா தடுக்கப்படும் சொல்றீங்க.
ஆமா, அதோடு சேர்ந்து வச்சு ஒரே ஒரு சின்ன கருத்து, இது மாதிரி தவறான நபர்கள் கைது செய்யப்பட்டு அப்பாவிகளாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிகிற போது அதற்கு காரணமான அதிகாரிகள் உரிய முறையில் தண்டிக்கப்படுகிறார்கள் என்கிற செய்தியும் இதை முறைப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக நமது அரங்கிற்கு வருகை தந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் இந்த தீர்ப்பை பற்றி முழுமையாக தெளிவாக புரிந்து கொள்ளும்படி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம். காங்கிரஸ் கட்சி.